Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆயிரம் பேசினாலும் நம்ம பார்த்து பேசுகிறோம் இல்லையா? நம்மளை பார்க்க இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு நம்ம கொடுத்து வச்சார் இல்லையா? கண்ணே கொஞ்சம் இதாக இருக்கும்போது நமக்கு நமக்காக நம்ம டாக்டர் வந்துட்டு கண்ணை நம்ம வந்துட்டு தெரிய வச்சாருந்தாக்க அப்போ அவரும் ஒரு வகையில் கடவுள் தானே. இந்த எட்டாவது உலகத்தில் நம்ம படாத பாடு படுறோம், எல்லா மனுஷனும் மனித வர்க்கமே படாத பாடு. இன்னும் எட்டாவது உலகத்துக்கு கேட்க வேண்டாம். ஷார்ட்டாக லாங் பார்வை டிஸ்டன்ஸில் உள்ள விஷன் இருக்கா, கெட்ட பார்வை தூர பார்வை அப்படின்னு ஒன்று இருக்குது. அது இருக்கலாம், அது வரத்தான் செய்யும். அது ரெட்டினோ அந்த மாதிரி நிறைய உள்ள விஷயம் இருக்குது, அதெல்லாம் வரும். இங்கே ஃபுல்லாக எல்லாமே இதுதான், நரம்பு தான் கண். அப்போது உங்கள் டேட்டில் ரெண்டு ஒம்பது ரெண்டு ஒம்பது இல்லை டூ ஒன் நைன், அந்த டூ ஒன் நைன் ரெண்டு ஒம்பது இல்லை, ஒரு ரெண்டு ஒரு ஒம்பது இருந்ததுன்னா விஷன் ப்ராப்ளம் வரும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் பர்சன்டேஜ் கம்மி, அந்த காலத்தெல்லாம் வந்துட்டு அறுபது எழுபது எண்பது வயசு, அறுபதெல்லாம் விடுங்க, எண்பது வயசு தொண்ணூறு வயசு உள்ளவங்களாம் கண்ணாடி போடாமல் படிக்கிறவங்களும் நானே பார்த்துருக்கேன். இப்போ நீங்கள் வந்து ரெண்டாம் தேதி பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு விஷன் ப்ராப்ளம் வருது, ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்க, சர்ஜரி பண்ணுங்க, ஒன்றும் தவறு இல்லை. அதெல்லாம் பண்ணி நம்ம சக்ஸஸ் பண்ணிக்கணும். டாக்டர் தான் கடவுளுங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டோமே. நான் சொல்கிற ரேட்டில் பண்ணுங்கன்னு ஒரு இடத்துல ஒரு டாக்டர் சொல்லவே மாட்டாங்க. நம்ம சாய்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. பண்ணணுங்க, நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க, எப்போ பண்ணணும் சொல்லுங்கள், அப்போ பண்ணலாம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே சர்ஜரி அப்படிங்கிறது எல்லாருமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல போய் பார்க்கிற ஒரு விஷயம் தாங்க. அப்படி நாம செய்கின்ற அறுவை சிகிச்சைகள் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கொடுக்குதா அப்படின்னாக்க அங்கதான் மிகப்பெரிய கேள்விக்குறி எழுது இல்லையா? இந்த கேள்விக்குறியை நியூமராலஜியால ஆச்சரியக்குறியாக மாற்றி அமைக்க இயலுமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
Sir, doctors point of view, patients point of view, two sides of the coin மாதிரி ரெண்டு பக்கத்துக்கும் காமனான ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். சர்ஜரி அறுவை சிகிச்சை அப்படின்னு செய்யும் போது பாத்தீங்கன்னாக்க சக்சஸ் வேணும் அப்படின்னு தான் போய் பண்றோம். ஆனா நிறைய பேருக்கு சக்சஸ் அப்படிங்கிறது காணல் நீரா தான் இருக்கு இல்லைங்களா? சக்சஸ் கிடைக்க மாட்டேங்குது. உதாரணத்துக்கு ஒரு கேட்ராக்ட் சர்ஜரியே போறாங்க, அது அப்படியே தொட்டு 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 இழுத்து இழுத்து இன்னும் கரெக்டான அளவுல அவங்களுக்கு பார்வை அப்படிங்கிறது கிடைக்காமல் நிறைய பேர் ஏக்கத்தோட இருக்காங்க சார். இப்ப சர்ஜரிக்கும் எண்கணிதத்திற்கும் சக்சஸ்க்கும் சம்பந்தம் இருக்கா?
என் கணிதத்துக்கு பிரபஞ்சத்துக்கே சக் கனெக்ஷன் இருக்கும்போது ஒரு விஷனுக்கு சக்ஸஸ் இல்லாமல் க கனெக்ஷன் இல்லாமல் இருக்குமா? பிரபஞ்சத்தில் கண்ணிலே பார்க்க முடியல, அப்பேற்பட்ட பிரபஞ்சத்துக்கே என் கணிதத்துக்கு கனெக்ஷன் இருக்குது நம்ம சொல்லிட்டோம். இருக்குங்க போகும்போது இதுக்கு எப்படி இல்லாமல் இருக்கும்? ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு, கண்டிப்பாக உண்டு. விஷன் நமக்கு ஒரு ம கண் இறைவன் நமக்கு கொடுத்ததில் நமக்கு கொடுத்த எல்லா பாகமுமே முக்கியம். அதில் நமக்கு விஷன் கொடுத்தது கண் பகுதி இருக்கு இல்லையா, அதை நமக்கு தெளிவாக கொடுத்ததுக்கு அது அந்த ஒரு ஒரு காரணத்துக்காக இறைவனுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம்.
ஆயிரம் பேசினாலும் நம்ம பார்த்து பேசுகிறோம் இல்லையா? நம்மளை பார்க்க இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு நம்ம கொடுத்து வச்சார் இல்லையா? அதுக்கே நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். எங்கேயோ இப்போது அந்த விஷனுக்கு வந்துட்டு இயற்கையாகவே சில பேருக்கு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? நம்பர்லே உங்கள் பிறந்த தேதியிலே அப்படி இருக்கா? எந்தெந்த எண்ணு கொண்டவங்களுக்கு இருக்கும் ஒரு பாயிண்ட்டு. சரிங்க, எதுவுமே இல்லாமல் பேரும் தவறாக இருக்கும் பட்சத்தில் இருக்கும். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் சொன்ன மாதிரி அதை சர்ஜரி பண்ணும்போது அது சக்ஸஸ் ஆகணும் இல்லையா? அதுக்கும் டேட்டு முக்கியம். மொத்தம் மூணு பாயிண்ட்டு கொடுக்க போகிறேன். இந்த மூணுத்தில் நீங்கள் கரெக்ட் பண்ணிடுங்க மொத்தத்தை. ஏன்னா இப்போ டாக்டரும் வந்து நமக்கு இப்போது ஒரு யாரெல்லாம் வந்து உதவி செய்கிறாங்களோ அவங்கள தான் கடவுளை தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் ஒரு ஒரு பெற்றோருக்கு ஒரு பெண் பிள்ளையோ பெண் பெண் பிள்ளைன்னு வச்சுக்கிறோம். அது கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணுற நேரத்தில் அவர்கிட்ட காசு இல்லை, வச்சிருக்காரு பாதி தான் இருக்குது, மீதி இல்லை. அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து உனக்கு எவ்வளோ காசு வேணும் அவ்வளோ காசு நான் தரேன்னு காசு கொடுத்தாக்கா இப்போதைக்கு அவரை கேட்டால் கடவுள் யாரை சொல்லுவார்?
கொடுத்த அந்த நபரை தான்.
அப்போ சாதாரண சராசரி மனுஷனே கடவுளாக வரான். அவர் கண்ணுக்கு அவர் தான் கடவுளாக தெரிகிறாரு. கண்ணே கொஞ்சம் இதாக இருக்கும்போது நமக்கு நமக்காக நம்ம டாக்டர் வந்துட்டு கண்ணை நம்ம வந்துட்டு தெரிய வச்சா இருந்தாக்கா அப்போ அவரும் ஒரு வகையில் கடவுள் தானே. அதனால் டாக்டர்லாம் நம்ம கடவுளாக பார்க்குறோம். ஆனால் அதையும் மீறி நீங்கள் கேட்டால் போல் அதுலேயும் சக்ஸஸ் ஆகாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுதான் அதுக்கு வந்து எண் கணிதம் தான். அப்போது அது அவங்களுக்கும் பார்க்கணுமா? ஏங்க நாம் எல்லாமே மனிதர் தானுங்க. பிரபஞ்சம் தான் எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. எண்ணு அங்கேருந்து தானே வருது. நாம் இப்போ நம்ம மனிதர்கள்லாம் நம்ம தான் சொல்லிட்டோமே, மொத்தம் பதினாலு உலகம், இதில் நாம் இருக்கிறது எட்டாவது உலகம். இந்த எட்டாவது உலகத்தில் நம்ம படாத பாடு படுறோம். எல்லா மனுஷனும் மனித வர்க்கமே படாத பாடு. இன்னும் எட்டாவது உலகத்துக்கு கேட்க வேண்டாம். அதெல்லாம் நீச்சல் அடித்து எல்லாரும் அதிலிருந்து வெளியாகிட்டு அழகாக லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு திறமையை வந்துட்டு யார் முடிகிறவங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்குறாரு கடவுள். ப்ரைஸ் என்னது? அதான் பே அது இதெல்லாம் கொடுக்குறாரு, அதுதான் ப்ரைஸ். வேறு என்ன, நம்மளே தான் நம்ம வாங்கிக்கணும். அதுக்கும் அவர் பேக்கிலேருந்து சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போது இந்த டேட்டு ஒன்று ஃபேட்டு ஒன்று. இப்போ நான் சொல்ல நல்லா கவனிங்க, டேட்டு ஃபேட்டு அந்த மாதிரி ஒன்று இருக்கிறவங்களுக்கு வந்து விஷன் ப்ராப்ளம் வரும். நமக்கு விஷன் ப்ராப்ளம் வருது. இப்போ நான் கூட தான் கண்ணாடி போட்டிருக்கிறேன், ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. கண்ணாடி போட்டாவே எல்லாம் தப்பு கிடையாது. யார் போடணும் அந்த ஏஜுக்கு போட்டால் தப்பு கிடையாது. ஷார்ட்டாக லாங் பார்வை டிஸ்டன்ஸில் உள்ள விஷன் இருக்கா, கெட்ட பார்வை தூர பார்வை அப்படின்னு ஒன்று இருக்குது. அது இருக்கலாம், அது வரதான் செய்யும். அது அதே நேரத்தில் மாதத்தில் இருக்குது ஒன்றா நம்பர் அப்படி இருந்தாலும் அப்பயும் வரும். வருஷத்தில் அந்த அதில் கூட்டினா அங்கே ஒன்றுன்னு இருக்கும், அப்பயும் வரும். விதி எண்ணில் இருந்தாலும் வரும். ஆனால் இந்த விதி எண்ணில் ஒன்று இருந்ததுனாக்கா ரொம்ப ரிஸ்க். அது நாற்பத்தஞ்சு வயசு கடந்து போகும்போது வெறும் விஷன் ப்ராப்ளம் மட்டும்தான் வருமானாக்கா விஷனுக்குள்ளேயே ப்ராப்ளம் வரும். ரெட்டினோ அந்த மாதிரி நிறைய உள்ள விஷயம் இருக்குது, அதெல்லாம் வரும். இங்கே ஃபுல்லாக எல்லாமே இதுதான், நரம்பு தான். கண் நம்ம இஎன்டியே டோட்டலாகவே நரம்பு தான். அது கண் வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவான வெயின் போகும். அதனால தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம கண்ணுக்கு சொல்லணும். டாக்டர் கூட என்ன சொல்லணும், கண்ணை போட்டு கசக்காதீங்கன்னுவாங்க. கண்ணை கசக்கிறதுனுடைய நோக்கம் என்னன்னாக்கா உங்கள் நரம்பு கசங்கிடக்கூடாது. சில பேர் கண் எரியுதுன்னு கசக்குவாங்க, கண்ணுலாம் அப்படியே பாரு ரெட்டிஷ் ஆயிரும்.
ரெட் ஆயிடும்.
காரணம் அந்த நரம்பு போட்டு நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுது. ஸோ அதனால் வந்துட்டு கண் வந்து அது ஒரு அதுதான் நமக்கு நம்ம நம்ம உலகத்தை நம்ம பார்க்குறது கண். அது பத்திரமா பார்த்து கா பாதுகாருங்க. உங்கள் பொண்ணை எவ்வளோ பத்திரமா பாதுகாக்கிறீங்களோ உங்கள் கண்ணை அவ்வளோ பத்திரமா பாதுகாருங்க. அப்போது உங்கள் டேட்டில் ரெண்டு ஒம்பது ரெண்டு ஒம்பது இல்லை டூ ஒன் நைன், அந்த டூ ஒன் நைன் ரெண்டு ஒம்பது இல்லை ஒரு ரெண்டு ஒரு ஒம்பது இருந்ததுன்னா விஷன் ப்ராப்ளம் வரும். நான் திருப்பி சொல்கிறேன், கிட்ட பார்வை தூர பார்வை அது விஷன் ப்ராப்ளம் அல்ல, அது காமன்.
அது காமனான விஷயம்.
அது அது ஏஜுக்கு உண்டானது வரலாம். ஆனால் இந்த காலத்தில் அஞ்சு வயசு பிள்ளைங்களுக்கே வருது.
கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்க.
ஆ அஞ்சு வயசு தான் இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது இத்தனை பேர் திக்னஸாக போடுதுங்க. அப்போது அவ்வளோ இது இருக்குது. இதில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். த்ரீ செவன் இருந்தாக்கா விஷன் ப்ராப்ளம் வரும். இதில் இதில் ரொம்ப மோசமான நம்பரு டூ அண்ட் நைன் இருந்ததுன்னா ரொம்ப ரிஸ்கியானது அது. ஏன்னா அது வந்து கவனிக்கப்பட வேண்டியது. ஒன்று நம்பர் இருந்தாலும் வரும். என்ன ஒன்றா நம்பர் தேதியில் இருந்தால் உடனே வந்துடுமா? அப்படிலாம் கிடையாது, வரும். அந்த கிட்ட பார்வை தூர பார்வைக்கு உண்டான சமாச்சாரத்தில் வரும். ஃபேட்டில் ஒன்று இருந்ததுனாக்கா கொஞ்சம் தாண்டி ஐயா இருக்கும், பர்சன்டேஜ் கூடும். மாதத்தில் இருந்ததுனாக்கா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அப்போ நம்ம நிறைய படிக்கிறோம்ப்பா, அதனால தான் அவனுக்கு விஷன் தொந்தரவு இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் நிறைய பேர் வந்துட்டு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் பர்சன்டேஜ் கம்மி, அந்த காலத்தெல்லாம் வந்துட்டு அறுபது எழுபது எண்பது வயசு, அறுபதெல்லாம் விடுங்க, எண்பது வயசு தொண்ணூறு வயசு உள்ளவங்களாம் கண்ணாடி போடாமல் படிக்கிறவங்களாம் நானே பார்த்துருக்கேன், இருந்திருக்காங்க நிறைய பேர். ஆனால் இப்போ கம்மி தான். அதனால தான் அந்த காலம் சொன்னேன், இந்த காலத்தில் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் அதே நேரத்தில் இருபத்தொம்பதாம் தேதி பிறந்தவங்களுக்கும் கண் விஷன் ப்ராப்ளம் வரும். அடுத்து உங்கள் பேர் இருபத்தொம்போதாம் நம்பரில் இருந்தாலும் விஷன் ப்ராப்ளம் வரும். இதெல்லாம் சரிங்க, இருந்துட்டு போதுங்க. இவங்க கேட்ட மாதிரி ஆப்ரேஷன் பண்ண போகும்போது உங்கள் நம்பரும் நீங்கள் பண்ண போகிற டேட்டு தான் ரொம்ப முக்கியம்.
இப்போ நீங்கள் வந்து ரெண்டாம் தேதி பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு விஷன் ப்ராப்ளம் வருது, ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்க, சர்ஜரி பண்ணுங்க, ஒன்றும் தவறு இல்லை. அதெல்லாம் பண்ணி நம்ம சக்ஸஸ் பண்ணிக்கணும். டாக்டர் தான் கடவுளுங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டோமே, அது எல்லோரும் ஏற்றுக்கிட்டது தானே. ஆனால் ஒன்பதாம் தேதி பண்ணிடாதீங்க, அது சக்ஸஸ் கொடுக்காது, கண்டிப்பாக கொடுக்காது. நம்ம யார் மேலேயும் நாளைக்கு குறை சொல்லக்கூடாது. அவரும் நமக்காக மெனக்கிட்டு எல்லா வேலை செய்கிறாங்க, எல்லாத்துக்கும் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறாங்க, ஆனால் சக்ஸஸ் ஆக மாட்டேது. காரணம் எண் கணிதம் தான். நீங்கள் ரெண்டாம் தேதி பிறந்து ஒன்பதாம் தேதியில் போய் ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னா ஒரு காலம் அது உங்களுக்கு கொடுக்காது. இன்னும் சொல்ல போனாக்கா ரெண்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கிறீங்க, ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க இருபத்தி ஒன்பதாம் தேதியில் போயிட்டு நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னா எப்படி நம்பர் மாறுது பாருங்கள். பண்ணிங்கனாக்கா விஷன் சக்ஸஸ் கொடுக்காது மட்டும் இல்லை, பிளைண்டாகவே ஆயிரும்.
ஓ,
அப்போ எவ்வளோ பாருங்கள், இறைவன் கொடுத்த விஷனை நாம் சரியாக அதை பராமரிக்க தெரியாததுனால அது பிளைண்டாக ஸ்டேஜுக்கு போயிடுது. அது நிறைய பேர் நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சில பேருக்கு நல்லா இருந்துச்சு, முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறது, அதுக்கப்புறம் ஏங்க சிம்பிளாக உங்களுக்கு உங்களுக்கு ஈஸியாக புரிகிற பாஷையிலே பேசுகிறேன். சுகர் ஹெவியாக போயிடுச்சுனாவே விஷன் ப்ராப்ளம் வருதா இல்லையா?
ஆமா, எஸ் சார்.
அவ்வளோ, இது எல்லாத்துக்கும் ஈஸியாக புரியும். வருதா இல்லையா? அவ்வளோதான். அப்போ இதெல்லாம் அது அதை நான் நம்புறேன், அதானே உண்மை. அதே தான் இதுவும். சுகர் ஹெவியாக இருந்தால் எப்படி வரும்? யாருக்கு ஹெவியாக இருக்கும்? த்ரீ செவன் இருந்தால் ஹெவியாக இருக்கும், த்ரீ எயிட் இருந்தால் ஹெவியாக இருக்கும், டூ நைன் இருந்தால் இருக்கும். இதெல்லாம் உங்கள் டேட்டில் உள்ள நம்பரை சொல்கிறேன். நீங்கள் கவனிக்கலைன்னா டூ ஹெவி டூ ஹெவி போயிட்டே இருக்கும், இன்சுலின் போடுற ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்புறம் இது மாதிரிலாம் வரும். அப்போ நாம் சொல்கிறது எதுக்குமே கவலைப்படாதீங்க. ஃபார்மை நியூமராலஜி அப்ளை பண்ணிங்கன்னா அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். ஆனால் அல்டிமேட்டாக நாம் சொல்ல வர்றது நம்பரை கேர்ஃபுல்லாக பாருங்கள்.
சரிங்க சார். இப்போ பேஷண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல சொன்னீங்க, டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இப்போ பாத்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ஐ ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வந்து எக்கச்சக்கமான பேர் ஒரே நாள் சர்ஜரி வருவாங்க இல்லைங்களா? அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பார்த்து பார்த்து நம்ம எடுக்க முடியாது. அப்போ அப்படி எப்படி எப்படி சார் பண்றது? அப்போ டாக்டரோட இதுல இருந்து சக்சஸ் பெறணும்
அவங்க பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அவங்க நம்ம சாய்ஸ் தான் கொடுப்பாங்க. எப்பவுமே வந்துட்டு நான் சொல்ல டேட்டில் பண்ணுன்னு ஒரு டாக்டர் சொன்னதே இல்லை, சொல்லவும் மாட்டாங்க.
இல்ல ஒரு பயங்கரமான சர்ஜன் அவைலபிலிட்டி இந்த டேட்டு தான் இருக்கு, அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாலு பேரை வந்து கண்டினியூஸ் ஆபரேஷன் இருக்கு அப்படின்னாக்கா அந்த டாக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூல நாலு பேருக்கு சக்சஸ் கிடைக்கணும் அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா? அப்போ அவர் என்ன பண்ணலாம் சார்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், டாக்டர் நம்ம சாய்ஸ் தான் கொடுப்பாரு.
ஆ
எப்போவுமே எந்த டாக்டருமே நான் சொல்கிற ரேட்டில் பண்ணுங்கன்னு ஒரு இடத்துல ஒரு டாக்டர் சொல்லவே மாட்டாங்க.
ஓகே.
நம்ம சாய்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. பண்ணணுங்க, நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க, எப்போ பண்ணணும் சொல்லுங்கள், அப்போ பண்ணலாம். அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது.
சரிங்களா? இப்போ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான செலவினங்கள்னு ஒன்று இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஹெல்த்துன்னு ஒன்று இருக்குது. சுகர் ஹெவியாக இருந்தால் பண்ண மாட்டாங்க, Two ஹெவியாக இருந்தால் ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க, எந்த ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க.
Ah yes sir.
அது எஸ்பெஷலி கண்ணுக்கு தொடவே மாட்டாங்க. எல்லா வியூவில் இருக்குது. அதனால் நம்ம சாய்ஸ் தான் கொடுப்பாங்க. எந்த டாக்டரும் நான் சொல்கிற டேட்டை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு கட்டாயம் பண்ணணும், எப்போன்னு சொல்லுங்கள், நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க, நாங்கள் அப்போ பண்ணுறோன்னு வாங்க. நம்ம டேட்டை சொல்லணும். நம்ம டேட்டை சொல்கிறத தான் இப்போ நான் அந்த இடத்துல இருந்து தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். உங்கள் சாய்ஸை கொடுக்கும்போது நீங்கள் எடுங்க அந்த சாய்ஸு, நீங்கள் கொண்டு போய் இந்த டேட்டை கொடுங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த டேட்டை பண்ணால் அதாயிரம் இதாயிரம் அதெல்லாம் அவங்கள போயிட்டு நீங்கள் சொல்லாதீங்க. அவங்க டியூட்டி பண்ணுற வேலை. இவங்க கேட்ட மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக நம்மளை ஆக்கி கொடுப்பாங்க. அவங்க கடவுளுங்கிற ஸ்தானத்தில் உட்காந்து நமக்கு பண்ணி அனுப்பி விட்றாங்க. அதனால் நீங்கள் டேட்டை நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். உங்ககிட்ட எல்லாம் இருக்குது, சுவிட்சை நீங்கள் வச்சுருக்கீங்க, நீங்கள் தான் தட்டணும். நீங்கள் தட்ட விட்டீங்கன்னாக்கா உங்கள் மேலே ஃபால்ட் ஆயிரும். நீங்கள் கரெக்டாக சூஸ். இன்றைக்கி தான் எல்லாம் சி என் வீட்டு பேரன் பேத்திங்களே பேசுதுங்க, தாத்தா நீங்கள் இப்போ போகிறீங்க, இன்றைக்கி டேட்டுக்கு ஷூட்டிங் இஷ்யூ உங்களுக்கு, இன்றைக்கி டேட்டு போகலாமா அப்படின்னு கேட்குது. அது சும்மா தெரியாமல் குழந்தை அது பேசுது. இன்றைக்கி போகலாம்டா, இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நல்லா போகலாம், ஆண்டிலாம் ரெடியாக இருப்பாங்க, போகலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல டேட்டு தான். ஆ சரி சொல்லுவீங்க நீங்கள், இந்த டேட்லாம் போவோம் போக மாட்டோம். அப் அதுங்க தெரியுதோ இல்லையோ அந்த மாதிரி காலம் வந்துருச்சு.
ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சின்ன இந்த யூகேஜி எல்கேஜி யூகேஜி தான் இருக்குது. போய் ஸ்கூலில் போய் உட்காருது, ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது. ஏன்டா போக மாட்டேன் அப்படின்னு வந்து இவங்க கேட்குறாங்க. எனக்கு பேர் பிடிக்கல போகல. பசங்களாம் வந்துருச்சு. இன்றைக்கி உள்ள பசங்கள்லாம் வந்துட்டு நான் அதுக்கு தான் சொல்லுவேன், இன்றைக்கி பிறக்கிற பசங்க வேர்ல்டு ஃபுல்லாகவே எல்லாம் பிரெய்னி சைல்டு தான், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. அது நம்ம ஃபார்மல் நியூமராலஜி அப்ளை பண்ணிட்டேன்னா அந்த பேரை கொடுத்துட்டேன்னாக்கா கம்பேரே பண்ண முடியாது. அவங்க கேட்குற கேள்விக்கு பெரியவங்க பதில் சொல்ல முடியாது. அவங்ககிட்டேருந்து இவங்க தான் எஸ்கேப் ஆக முடியாது. அவங்க ரொம்ப பிரெய்னி, அழகாக வேலை செய்யும். ஏன்னா இந்த ஐக்யூ பவர் ரொம்ப முக்கியம். அழகாக அது உள்ளே போய் டேப் பண்ணிடும். அந்த பேர் டேப் பண்ணிவிட்டு எப்போவுமே அலாட்டாக இருப்பாங்க. அதுங்களை நீங்கள் ஏமாற்றிட்டு மட்டும் போகிறோங்க. பழைய காலத்து பிள்ளைங்களை ஏமாற்றிங்க. ஏன் நம்மளே ஏமாந்துருக்கோம் சின்ன பிள்ளைங்கள. இங்கே உட்கார முட்டாய் வாங்கி தரேன் போயிட்டு வர சொல்லிட்டு காலம்புறம் போயிட்டு சாயந்தரம் வருவாங்க. இப்போ சொல்லிட்டு போங்க, எங்கே போகிற சொல்லிட்டு போகணும்.
ஆமா,
உண்மைக்கா இல்லைங்களா? நீ எங்கே போறீங்கன்னு
லொகேஷன் ஷேர் பண்ணுன்னு சொல்லுதுங்க சார்.
சொல்லிட்டு போய் என்கிட்ட சொல்லாமல் போனீங்கன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் போகக்கூடாது. ஸோ அவ்வளோ பிரெயினியாக இருக்குது. வெறும் சொல்லிட்டு போகிற மேட்டர் இல்லை, இன்னும் நிறைய பேசலை, அதுங்களை பேசி பாருங்கள், அதுங்கிட்ட நாம கற்றுக்கலாம். அவ்வளோ விஷயம் அதுங்கிட்ட இருக்குது.
எஸ்
காரணம் பேர் தான், காரணம் நியூமராலஜி தான், காரணம் ஃபார்மல் நியூமராலஜி தான். அப்போது நான் தான் முதல்ல கேட்ட மாதிரி ஃபார்மல் நியூமராலஜிக்கு பேர் இருக்கும்போது பிரபஞ்சத்துக்கே இப்போ கனெக்ஷன் இருக்குது, அதுக்கு இதுக்கும் கனெக்டிவிட்டி இருக்குன்னு போகும்போது இதுக்கு இல்லையா? உங்களை நீங்கள் தான் வந்துட்டு சூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் விட்டுட்டு மற்றவங்கள சொல்லாதீங்க. ஏன்னா இது சொன்ன மாதிரி நமக்கு வந்துட்டு கண்ணு தாங்க முக்கியம். கண்ணுங்களா நமக்கு கண்ணு தான் முக்கியம். நம்ம கண்ணு அதனால் நாம் விட்டுறக்கூடாது. அதனால் நாம தான் நம்மளை, நமக்கு என்ன தேவையோ நாம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். கண்டிப்பாக இருப்பீங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, இப்போ இனிமேல் கேர்ஃபுல்லாக பார்ப்பீங்க. இப்போ சொல்லப்பட்டதெல்லாம் எதுக்குன்னாக்கா, ஏற்கனவே பாதிச்சாலும் சரி பண்ணிடலாம். இனிமேல் ஏதோ பார்க்க போகிறீங்கன்னா இதெல்லாம் பாதிச்சிருந்தாங்க நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஆமாம் ஃபர்தராக யாரும் பண்ண விடாததுக்கு நீங்கள் ஒரு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், செய்யலாம். அதனால் இது நம்ம உங்களுக்கு கொடுக்குற ஒரு இண்டிகேஷன் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அருமை சார். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான பாதை இதுதான்ப்பா, இதுல பயணித்து செல்லுங்கள் அப்படின்னு எங்களுக்கான வெற்றி பாதையை ரொம்ப அழகா வடிவமைத்து கொடுத்தீங்க சார். கொடான கொடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார். இதுல நடுவுல பேசுறது பேசிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, கண்ணை வந்து பொன் மாதிரி பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? பொன் அப்படிங்கும்போது டக்குன்னு எனக்கு இந்த சந்தேகம் வந்தது சார். இப்போ அக்ஷய திருதியை வந்தது. அக்ஷய திருதியை பாத்தீங்கன்னாக்கா நிறைய நகை கடைகள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கூட திறந்து வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஹெவி கிரௌட் இருந்தது இல்லைங்களா? இதே மாதிரி ஜோதிடத்துல எப்படி அக்ஷய திருதியைன்னு சொல்றாங்களோ இதே மாதிரி எண் கணிதத்துல ஒவ்வொரு நபருக்கும் இந்த நாள்ல இந்த நேரத்துல போய் நீங்க வாங்கினீங்கன்னாக்கா செம்மையா உங்களுக்கு பொண்ணும் பொருளும் ஐஸ்வர்யங்களும் அப்படியே கூரையை பிச்சுட்டு கொட்டும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது லக்கி டைம் லக்கி நம்பர்ஸ் இருக்கா அப்படிங்கறத பத்தி அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காகவே நிறைய விளக்கங்கள் சொல்லணும் சார். கோடான கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள்ல உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமூலர் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி வாழ்க்கையில உடம்பு அப்படின்னு இருந்ததுனாக்க பிரச்சனைகள் அது அதற்கு உரித்தான ஒரு சங்கடங்கள் வரத்தான் செய்யும். ஆனா அதை எப்படி நம்ம சரியாக வந்து டேக்கிள் பண்ணுறது, நமக்கு உரித்தான ஒரு நாள்ல போய் நம்ம சர்ஜரி வச்சுக்கிட்டாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி தெளிவான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு. இன்னும் என்னங்க, நமக்கு நிறைய பணம் வேணும், நல்ல தங்க நகைகள் சேரணும், வயிறு வைர வைடூரியம் சேரணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா இதற்கெல்லாம் அக்ஷய திருதியை மட்டும்தான் இருக்கா, இல்ல என் கணிதத்துல இன்னும் வேற ஏதாவது ரகசிய விளக்கங்கள் இருக்கா? இது குறித்த தகவல்களை அடுத்த நிகழ்ச்சியில நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்ன நான் எப்பவும் சொல்றதா, எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.